ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, எங்கள் வாழ்வின் ஒளியானவரே, எங்களை பிரகாசிப்பிக்கின்ற ஒளியானவரே, எந்த மனிதரையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளியானவரே, உள்ளங்கைகளில் எங்களை வரைந்து வைத்திருப்பவரே, நீரே எங்கள் மீட்பர். எங்கள் பாவங்களுக்காக பரிகார பலியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நாளுக்காக உம்மை புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அச்சாரமாய் முத்திரையாய் அபிஷேக வல்லமையுடன் இமானுவேலராக எபினேசராக எங்களோடு இருக்கும் எங்களின் உலக இரட்சகராகிய இயேசுவே, நல்ல ஆவியானவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகி தீய ஆவியில் செல்லாமல் தீய வழியில் நடக்காமல் பாதுகாத்து எங்களை செம்மையான வழியில் நடத்தும்படியாக ஜெபிக்கின்றோம். உத்தம நிதானத்தையும் அறிவையும் எங்களுக்கு போதித்தருளும். உத்தமமும் நேர்மையும் எங்களை காக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். இயேசு காட்டும் இப்புதிய நெறி எளிதானது அல்ல, புதுமையானது. மனிதநேயமின்றி கொலை கொள்ளை போன்ற தீய பாதையில் நடக்காமல் எங்களை உம் வழியில் மனித நேயத்தோடு வாழ்வதற்கு தேவையான ஆவியின் கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆகிய பண்புகளால் நாங்கள் வாழ எங்களுக்கு உமது அருள் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வாழ மறந்த உம்மை விட்டு விலகிய தருணங்களுக்காகவும் மனம் வருந்துகின்றோம். உம் இரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே, தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியாளை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை. திருப்பாடல் 143:2. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் பலவீனமான பாத்திரங்களாக உம் முன் நிற்கிறோம். தகுதியற்ற எங்களையும் உம் சொந்த பிள்ளையாக ஏற்று நீங்கள் வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிலுவை மரணத்தில் தம்மை துன்புறுத்தியவரை மன்னித்து மன்றாடும் இயேசுவின் மனநிலை எங்கள் ஒவ்வொருவரிலும் உருவாகிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கே மன்னிப்பு உள்ளதோ அங்கே அன்பு பெருக்கெடுக்கும், மீட்பு வாழ்வாக மாறும் என்பதை உணர்ந்து குறுகிய மனப்பான்மை மறைந்து இதய கதவுகள் அகலமாக திறந்தால் பகைவர்களும் நண்பர்களாக நம் வாழ்வில் நுழைவது சாத்தியமே. இதனை கைக்கொண்டு வாழும்போது இயேசுவுக்கு நெருங்கிய இதயங்களாக, நண்பர்களாக, அன்பு மகனாக, மகளாக, அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமை பேற்றை அடைந்து உண்மையான அன்பை பெற்று நம் விண்ணக தந்தையின் அன்பு பிள்ளைகளாக வாழ முடியும் என்பதை உணர்ந்து தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவர்களாய் வாழ தேவையான வரங்களை கேட்டு எங்களை உமது கரங்களில் தாழ்த்தி தந்து மன்றாடி இயேசுவின் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.